சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போ திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா வந்து கிறிஷை எத்தனை தடவை கடத்த போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த பிஏ போயிட்டு அம்மா உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு ரோஹிணியோட ஃபோட்டோ காமிச்சா, கல்யாணி என்னோடய ஃப்ரெண்டு தான் அப்படின்னா, ஐயோ ரோஹிணி அப்படின்னு அப்போ கூட கரெக்டாக நடிக்கிறது கிறிஷ். நீ வா, அம்மாவை பற்றி எனக்கு தெரியும், உனக்கு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுக்க சொன்னாங்கன்னு ஏமாற்றி ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போயாச்சு. இன்னொரு பக்கம் பிஏ கூட்டிகிட்டு வந்துட்டு ரோஹிணி கால் பண்ணி இந்த மாதிரி உன் பையனை கடத்தி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டு லட்ச ரூபாய் போயிட்டு பணம் இல்லை அப்படின்னாலும் கேட்குற மாதிரி இல்லை. அப்படின்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுன்னு மனோஜுக்கு கொடுத்தாச்சு ஒரு பக்கம் வந்து நம்பர். மனோஜ் நம்பரை கொடுத்த உடனே இப்போ மனோஜுக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தா தான், இல்லைனா வந்து கிருஷி என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே விஜயா இதுதான் சாக்கு அப்படின்ட்டு தயவு செய்து அவனை கூட்டிகிட்டு மட்டும் வந்துடாதீங்க, போலீஸில் வேணால் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கோங்க, அதுக்காக பணத்தெல்லாம் கூப்பிட்டுலாம் கூட்டிகிட்டு வரக்கூடாது அப்படின்ட்டு. மனோஜ்கே விருப்பம் இல்லை. ஆல்ரெடி எப்படி வீட்டை விட்டு கிருஷை துரத்தலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தவருக்கு இப்போ ஒரு சான்ஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரோஹிணி நீ ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடு அப்படின்னு கல்யாணியாக மாறி ஒரு பக்கம் மிரட்ட போகிறாங்க. இந்த ஒரு பணத்தை வந்து வேறு வழி இல்லாமல் மனோஜ் கொடுத்துட்டு நம்ம கிருஷா அங்கேருந்து கூட்டிகிட்டு வரதான் போகிறாரு. இதுதான் வந்து அப்கமிங்கில் நடக்க போகுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீ மீனாவுக்குமே சொல்லிடுவாங்க இந்த மாதிரி பிஏ என்ன ரொம்ப மிரட்டிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மீனாவும் சேர்ந்து அந்த உண்மையும் சேர்ந்து மறைக்க போகிறாங்க. பட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிஏ எதுக்கு கடத்தணும், என்ன இதுக்கு பின்னாடி உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து கண்டுபிடிப்பார். ஸோ அது வரைக்கும் வந்து மீனா வந்து வாயே திறக்க மாட்டாங்க. ஐயோ திரும்ப அந்த சனியனை கூட்டிகிட்டு வந்தாச்சா வீட்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரி விஜயா வந்து கேட்க போகிறாங்க. ஆனால் இந்த கதைக்குள்ளே கிறிஷ் எப்போ வந்துச்சோ சுற்றி சுற்றி பல மாதமாக அந்த கிறிஷை வச்சு தான் கதை நகருதே தவிர வேறு பக்கம் கொண்டு போகவே மாட்றாங்க. இன்னும் ஒரு விஷயம் இருக்குது என்னென்னா அது சீதா. ஸோ சீதா வந்து இப்போ கோச்சிட்டு இருக்காங்க முத்து மேலே. அதை வந்து நம்ம மீனா போயிட்டு சமாதானப்படுத்தினாலும் சரி, இல்லைனா நம்ம முத்தோட ஃப்ரெண்ட் செல்வம் தானே அங்கே இருந்தார், அவர் போய் எடுத்து சொல்லிட்டு மறுபடியும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ரிப்பீட் இந்த மாதிரி தான் போகுது. இந்த சீரியல் எப்படி போயிட்டுருக்கு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.